இவ்வளோ பெரிய நிகழ்ச்சியில் ஒரு ஏற்புரையை வந்து நீங்கள் எப்படி சொன்னாலும் அது ஒரு சம்பிரதாயமான விஷயமா தான் இருக்குங்கிறதுனால நான் நேராக சம்பிரதாயமாகவே என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சிக்க விரும்புகிறேன். காலமும் வந்து ரொம்ப குறுகியதாக இருக்கிறதுனால விரிவாக பேசுகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இப்படி ஒரு விருதை வந்து ஏற்பாடு பண்ணி அதை வந்து நடத்தி காட்டியிருக்கிற திரு வேலாயுதம் ஐயா அவர்கள், இந்த விருதுக்காக எங் எங்களை எல்லாம் வந்து தேர்வு செய்த தேர்வு குழுவினர், அப்புறம் இப்படி ஒரு நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி வந்து அமர்ந்திருக்கிற நீதியரசர், குருமகா சன்னிதானம் மற்றும் எங்களுக்கு எல்லாம் இந்த எங்களுடைய படைப்புகளை பற்றியெல்லாம் பேசிய ஆளுமைகள் அனைவருக்கும் எங் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது வந்து இது வந்து இப்படியெல்லாம் ஒரு நிகழ்ச்சியை நடத்துறதுனால வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இது போன்ற எழுத்தாளர்களை வந்து படிக்கணும், அது மாதிரி இலக்கியங்களை எல்லாம் வந்து வாசிக்கிறதுக்காக மக்கள் வந்து கவனத்தை தி எப்படியாவது திசை திருப்பணும் அப்படிங்கிறது தான் இவங்களோட உண்மையான நோக்கமாக இருக்குது. அந்த நோக்கத்தை வந்து செயல்படுத்துகிற வகையில் எல்லோரும் வந்து வாசிப்புக்காக நேரம் ஒதுக்கி எல்லாம் வாசிக்க வேண்டும் அப்படின்னு சா இவர் நீதியரசர் சொன்ன மாதிரி ஒரு பன்னெண்டு கதைகள் தான் ஒரு புரட்சிக்கே வித்திட்டது அப்படின்னு சொல்லி சொன்னார் இல்லையா? அந்த மாதிரி வந்து படிக்கிற விஷயங்கள்னால நம்மளால் உலகத்தையே மாற்ற முடியும் அப்படிங்கிறதையெல்லாம் உங்களுக்கு நினைவூட்டிக்கிட்டு என்னுடைய மீண்டும் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக்கொண்டு அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.